நம்ம தமிழக மாணவர்கள் யாருக்காவது தடைய அறிவியல், அதாவது பார்த்தீங்கன்னா forensic science, forensics technology, cyber security, hacking இந்த மாதிரி தொழில்நுட்ப படிப்புகளை படிக்கணும்னு விருப்பம் இருக்கா? உங்களுக்கான காணொலி தான் இந்த காணொலி. நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தேசிய தடைய அறிவியல் பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு குஜராத்தில் ஒன்று இருக்குங்க. இந்த பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கலை பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு, அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி பட்டப்படிப்பும் வழங்குறாங்க. இளங்கலை படிப்புக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். முதுகலை ப- பட்டப்படிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படித்தவங்க அல்லது பிஎஸ்சி, எம்எஸ்சி தேர்ச்சி பெற்றவங்க இந்த கல்லூரியில் சேரலாம். ஜேஇஇ படித்தவங்க, மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க அந்த மதிப்பெண்ணையும் இந்த கல்லூரியில் எடுத்துப்பாங்க. அது இல்லாமல் இந்த பல்கலைக்கழக தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா என்எஃப்ஏடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்வு இருக்குது. அந்த தேர்வை நீங்கள் எழுதி தேர்ச்சி பெற்றா அப்படின்னா இந்த கல்லூரியில் நீங்கள் சேர முடியும். அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டில் நீங்கள் ஒரு தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா, அதாவது கேட் எக்ஸாம் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தீங்க, அந்த மதிப்பெண்ணை வச்சு இந்த கல்லூரியில் நீங்கள் சேர முடியும். எம்பிஏ படிப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் வச்சு நீங்கள் இந்த இதில் சேர முடியும். என்எஃப்ஏடி அந்த எக்ஸாம் தேர்ச்சி பெற்று அந்த மதிப்பெண்ணை வச்சு இந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் சேர முடியும். இந்த கல்லூரியில் வழங்கக்கூடிய படிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், தடைய அறிவியல் சார்ந்த படிப்புகள் தான் நிறைய இருக்குங்க. அப்படின்னா எம்டெக்கில் civil engineering, forensic structural engineering அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பாடப்பிரிவு இருக்குது. இது நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இந்த கல்லூரியில் இந்த பாடப்பிரிவு இருக்குது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரன்சிக் டெக்னாலஜி, டாக்ஸிகாலஜி, எம்எஸ்சி பாடப்பிரிவுகள் நிறைய, cyber security, artificial intelligence, BTech படிப்புகள், பிஎஸ்சி, எம்எஸ்சி பாடப்பிரிவுகள், பிஜி டிப்ளமோ ஒரு வருட பாடப்பிரிவுகள்லாம் இந்த கல்லூரியில் வழங்குறாங்க. நம்ம தமிழக மாணவர்கள் யாருக்காவது போலீஸில் வந்து பணியாற்றணும் அப்படின்னா கிரிமினல், கிரிமினாலஜி, சைக்காலஜி அந்த ஒரு பாடப்பிரிவும் இந்த கல்லூரியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சரியாக பயன்படுத்திக்கிங்க, வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த கல்லூரியிலே உங்களுக்கு வந்து விடுதி வசதி இருக்குது. இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு உதவித்தொகையும் வழங்குறாங்க. அஹ், விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி மாதங்களே வெளியிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போவே நீங்கள் வந்து இந்த கல்லூரிக்கு விண்ணப்பிச்சிடணும். பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற மாணவங்க அல்லது பிஜி கோர்ஸில் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுற மாணவர்கள் தங்களது இறுதி ஆண்டு படிக்கும் போதே இந்த கல்லூரிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிடணும். மேலும் இந்த கல்லூரி சார்ந்த தகவல்கள், என்னென்ன பாடப்பிரிவுகள்லாம் வழங்குறாங்க, அந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற எண்ணுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு வேண்டிய தகவலை தருவோம். இந்த ஐநிலம் நிகழ்வை பார்த்து ரசித்த தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஐநிலம் ஃபைலான் நேயர்கள் சார்பாக நன்றி. மேலும் அடுத்த நிகழ்வில் உங்களை சந்திக்கிறோம். டாடா.